இரட்டை இலையை மட்டுமல்ல, குக்கரை நம்பியும் நாங்க இல்ல, மாஸ் காட்டும் Ttv dinakaran. இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்காக பல்வேறு மாநிலங்களில் அரசியல் கட்சிகள் கூட்டணிகளை நகர்த்திக்கிட்டே வர்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுகவினுடைய தனித்தனி கூட்டணி எல்லாருடைய கவனத்தையும் பெற்றுக்கிட்டு வருது. இந்த நிலையில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் Ttv dinakaran தனியா ஒத்தையில நிற்கிறாரு. ரெட்டலையை மட்டுமில்ல, குக்கர் சின்னத்தையும் நம்பி நாங்க இல்லைன்னு சுயாட்சியா நின்று அத்தனை தொகுதியிலும் ஜெயிப்போம்னு அவர் அதிரடியா பேட்டி அளிச்சிருக்காரு. இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ்க்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியது சரின்னு டெல்லி உயர்நீதிமன்றம் பரபரப்பான தீர்ப்பை வழங்குச்சு. இந்த நிலையில புதுச்சேரியில அமமுக துணை பொதுச் செயலாளர் Ttv dinakaran உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல நாங்க மேல்முறையீடு செய்வோம்னு பேட்டி ஒன்றுல தெரிவிச்சாரு. நாங்க அதிமுகவின் ஒரு அங்கம்னு டெல்லி உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்குது. மக்கள் ஓபிஎஸ் இபிஎஸ் ஆகியோரை ஏற்றுக்கொள்ளல, இரட்டை இலை சின்னத்துல நின்னாலும் அவங்க படுதோல்வி அடைவது உறுதின்னு சொல்லியிருக்காரு. சட்ட விதிப்படி புதிய கட்சி துவங்கினா எங்கள் உரிமையை இழந்துடுவோம், இரட்டை இலையை பெறுறதுலையும் போராட முடியாது. அதனால தான் அப்போது புதிய கட்சி ஆரம்பிக்கல. சின்னம் என்பது முக்கியமல்ல, யார் அதில் போட்டியிடுறாங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. இது எங்களுக்கு பின்னடைவு இல்லை, குக்கர் சின்னத்தை நம்பியும் நாங்கள் இல்லை. வல்லவனுக்கு புல்லு ஆயுதம் போல அனைத்து தொகுதிகள்லையும் சுயேட்சையா நின்று நாங்கள்லாம் வெற்றி பெறுவோம். மேலும் குக்கர் சின்னத்தை கேட்டு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்வோம். வர நாடாளுமன்ற தேர்தலில் அமமுக வெற்றி பெறும்னு Dinakaran பேட்டியில நம்பிக்கையா தெரிவிச்சிருக்காரு. ஆக தமிழக நாடாளுமன்ற தேர்தலில் இருவரும் கட்சிகள் கூட்டணி வேலையில செஞ்சிட்டு இருக்கிற நேரத்துல அமமுக தனியா நின்று இப்படி பேசிட்டு இருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலும் அரசியல் நோக்கர்களா உற்று நோக்கப்படுது.